வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையோட பதினேழாவது நாள். இன்றைக்கி நான் எப்படி சாமி கும்பிட்ருக்கேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காலையில் இன்றைக்கி நாளை காலத்துலாம் எழுந்தாச்சு. எழுந்துட்டு நிலவாசலில் சின்னதாக அந்த படியில் மட்டும் சின்னதாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி வச்சேன். இதில் பார்த்திங்கன்னா அஞ்சு அகல் விளக்கு வச்சுருக்கேன். அதில் வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஓம் விளக்கு அது மேலே வச்சுருக்கேங்களா, அந்த விளக்குலையும் தீபம் ஏற்றிட்டு அடுத்தது ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து உள்ளே வந்து ஏற்றி வச்சுருவேன். இன்றைக்கி நைவேத்தியமாக நான் வந்து செவ்வாழைப்பழம் தான் வந்து வச்சுருக்கேன். அதை தான் வச்சு நான் இன்றைக்கி சாமி கும்பிட்ருக்கேன். தினமும் காலையில் ஏதாவது நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம் ஏதாவது வைக்கலாம். வாழைப்பழமோ இல்லை ஏதாவது ஒரு பழம், கற்கண்டு, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அப்படின்னு ஏதாவது நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு தண்ணியும் வச்சு நம்ம தினமும் சாமி கும்பிட்டுக்கலாம். இதுதான் வந்து டெய்லி நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நாளை காலத்துலாம் எழுந்து சாமி கும்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அந்த டைமுக்கு வந்து நமக்கு தூக்கமே வராது. கண்டிப்பாக எழுந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆர்வம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நான் இதை ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். பதினேழாவது நாள் என்னையோட எனக்கு சிறப்பாக போயிட்டுருக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக அந்த விளக்கு வைக்கிற இடத்துக்கிட்ட மட்டும்தான் ஒரு சின்னதாக கோலம் போடுவேன். மற்ற இடத்துல வந்து போட முடியாது. போட்டால் காலையில் எழுந்ததும் பாப்பா வந்து முதல்ல அதை தான் காலால் தேய்ச்சி கோலமாவெல்லாம் அள்ளி அவள் பண்ணுறதெல்லாம் பண்ணிடுவாள். அதனால் சிம்பிளாக வந்து வெளியில் படியில் கோலம் போட்டுட்டேன். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.